அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. அருட்பெரும் ஜோதி அகவலுக்கு விளக்க உரை அறுபத்தி ஒன்று அறுபத்தி இரண்டாவது வரி. சமயம் கடந்த தனிப்பொருள் வெளியாய் அமையும் திருச்சபை அருட்பெரும் ஜோதி. இதற்கு விளக்க உரை. நம் நாட்டில் உள்ள நமது மக்கள் அனைவரும் தொன்று தொட்டு ஆதிகாலம் முதல் தெய்வ வழிபாட்டில் சில வழிமுறைகளை கடைபிடிக்கின்றனர். அந்த வழிபாடு முறைக்கு பக்குவப்படுத்தும் நெறி அல்லது பக்குவப்பட்ட நெறி என நடைமுறையில் உள்ளது. ஆனால் அதுவே பிற்காலத்தில் சமயமாகி பல்வேறு பிரிவுகளாக அவரவர்கள் தங்களுக்கு ஏற்றவாறு வழிபாடு முறையை பிரித்து கொண்டு வாதிடவும் சண்டையிடவும் செய்தனர். இதனால் சிக்கல்கள் அதிகரித்தன. அவர்களுக்குள் சண்டையிட்டுக் கொண்டதால் தெய்வத்தன்மை அவர்களுக்கு புலப்படவில்லை. ஆதலால் சமயத்தை கடந்த நிலையில் திருச்சபை பெருவெளியில் நிலைக்க நின்றது. ஒரு ஆன்மா திருச்சபையாக அமைவது எனில் மனித மனதில் உயர்வு தாழ்வு நிலைக்கு வழி செய்யும். சமயம், மதம், ஜாதியவை இவைகள் ஆகும். அதை விட்டவுடன் அமைவது திருச்சபையாகும். அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி.